வணக்கம் தோழர், Aga velicham சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். சமீப காலமாக சீமான் பேசின சர்ச்சைக்குரிய பேச்சு இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றின உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள் தோழர்.
ஆ வணக்கம் தோழர். வணக்கங்க. இன்னைக்கு சமீபத்தில் கடந்த எட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடலூர்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தி பதிவு செய்யறார். என்னன்னா, அவர் வந்து கொள்கை பெரியாருடைய கொள்கை நெறியில வாழ வேண்டிய விஷயம் இல்லை, பெரியார் சொல்லியிருக்காரு, ஒரு மனிதனுக்கு வந்து இச்சை ஏற்பட்டால் அவர்கள் வந்து தன்னுடைய தாயோட அல்லது மகள்களோட உடலுறவு வைத்துக் கொண்டு அந்த இச்சையை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பெரியார் சொன்னதா அவர் வந்து ஒரு கருத்தை பதிவிடுறார். உண்மையாகவே அது ஒரு பொய்யான ஒரு அறிக்கை. ஏன்னா எங்கேயும் பெரியார் வந்து இது போன்ற ஒரு இழிவான சொல்லாடல்களை, பெண்களை இழிவாக பேசின விஷயம் வந்து எங்கேயுமே அவர் வந்து பதிவு செய்யலை. ஏன்னு சொன்னால் பெரியார் வந்து பெண் உரிமைக்காக அதிக அளவில் மிகப்பெரிய போராட்டங்களை பெரியார் தான் முன்னெடுத்தார். இல்லை, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நிகழ்வு கூட, சுயமரியாதை மாநாட்டில் கூட இவர் மரியாதைக்குரிய பெரியார் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்களுக்கு வந்து தன்னுடைய தகப்பனுடைய சொத்துல சொத்துரிமை, அவர்களுக்கும் சொத்தில் உரிமை வேணுங்கிற அந்த கோரிக்கை வந்து அந்த தீர்மானமாக அங்கே வச்சாங்க. அதை தான் எதிர்காலத்தில் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது கூட அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்று நிறைவேற்றினாருங்கிறது ஒரு செய்தி. ஆக பெண்கள் சமீப அப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் தன்னுடைய அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மார்பு வரி சட்டம், முளைவரி சட்டம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மார்பினுடைய அளவுக்கு ஏற்றார் போல அவர்கள் வரி செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருந்த காலகட்டத்தில் பெரியார் வந்து இது எவ்வளோ பெரிய இழிவானது, பெண்களுக்கு வந்து இது போன்ற ஒரு அநீதி நடக்குதுங்கிறதுனால பெரியார் அதை கண்டித்தும் போராட்டங்களை முன்னெடுத்தார். விதவை பார்த்தீங்கன்னா விதவைகள் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அப்போ உடன்கட்டுதல் ஏறுதல் இஷ்யூஸும் இருந்தது. ஒரு வந்து சிறு வயதிலேயே சிறுவர் திருமணங்கள் நடக்கும். அதன் பிறகு அந்த திருமணம் அந்த வந்து ஒரு ஒன்பது வயது பத்து வயது நிரம்பிய ஒரு குழந்தைக்கு வந்து திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா கணவர் இறந்த உடனேயே அந்த கணவர் இறந்த சின்ன வயசுல இறந்துட்டா அந்த பெண் வந்து அந்த குழந்தையை வந்து எரி அவர் கணவர் எரிக்கக்கூடிய அந்த பிரேதத்துல அந்த கட்டையில வந்து இவங்களையும் தூக்கி போட்டு எரிக்கி வைக்கிற ஒரு கொடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் பெண்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட கொடுமைகள் நம்ம நாட்டில் இருந்தது. ஆகவே இதையெல்லாம் மிக அழுத்தமாக மிகப்பெரிய அளவில் இதற்கு எதிராக களமாடியவர், பெண்களுக்கு எதிராக மிகப்பெரிய அநீதிகள் இருப்பதை உணர்ந்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் தான் மிகப்பெரிய போராட்டங்களை தமிழகத்தில் எடுத்தாருங்கிறது என்பது வரலாறு. ஆனால் இன்றைக்கு சீமான் தமிழர் என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தி கொண்டு பெரியாரை மிகப்பெரிய அளவில் இழிவாக பேசியிருக்கிற இந்த போக்கு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இதை வந்து உடனடியாக இன்னைக்கு பார்த்து சமீபத்தில் ஒரு செய்தி என்னன்னா, இந்த இவர் சொன்ன அந்த செய்தியின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பதினோரு மாவட்டங்களுக்கு மேலே பதினோரு மாவட்டங்களுக்கு மேலே வந்து வழக்கு பதிந்திருக்காங்கிற ஒரு செய்தி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அவர் உடனடியாக வந்து இப்போ இங்கே பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஈரோட்டில் கூட திராவிட தமிழ்ச்சி சார்பில் அல்லது இன்னும் பல்வேறு ஜனநாயக இயக்கம் ஒருங்கிணைச்சு மாவட்ட ஆட்சியர் அவரிடமும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவரிடமும் அதே போல் திராவிட தமிழ்ச்சி அமைப்பு சீமானுடைய குடும்ப அவையும் இதில் ஈரோடு மாவட்டத்தில் பெரியார் பிறந்த மண்ணில் இருந்து சீமானுக்கு எதிரான சீமான் பெரியாருக்கு எதிரான சொன்ன சீமானுடைய கருத்தை எதிர்க்கிற விதமாக சீமானுடைய குடும்ப விரிச்சு போராட்டம் முன்னெடுத்தாங்க. அப்போ இதே போல நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம் இப்படி தொடர்ந்து இந்த மக்களுக்கான பெரியாரை இந்த இந்த நாட்டினுடைய நாட்டை சீர்படுத்துகிற ஒரு சீர்திருத்தவாதியை இழிவுபடுத்துகிற சீமான் போன்ற திருடர்களை, சீமான் போன்ற ஒழுக்கமற்ற ஒரு மதம் மதம் ஸ்டாப்.